வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். idhayam serial ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற சீரியலை. இந்த சீரியலில் ஆதி, பாரதி, tamil மூவருக்கும் உள்ள காதலை ரொம்பவும் எமோஷ்னலாக வெளிப்படுத்துகிற சீரியலாக இருந்தது. இந்த சீரியலோட கடைசி நாள் வரப்போகுதுன்னு சில வாரங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இந்த சீரியலில் tamil பாப்பாவாக நடித்த ஆனி ஆலியா அவங்க இப்போது அஃபீஷியலாக தன்னோட சோசியல் மீடியாவிலே கடைசி நாள் ஷூட்டிங்கில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. ஆனால் idhayam serial ரசிகர்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, idhayam serial 1 முடிஞ்சாலும் idhayam serial season 2 வரப்போகுதுன்ற தகவல் உறுதியாக இருக்குது. idhayam serial season 2 கதைக்களம் மாற்றப்படுமா? யார் யார் மாற்றப்பட போகிறாங்க? இல்லை புது நடிகர்கள் தான் நடிக்க போகிறாங்களா? இல்லை பழைய நடிகர்கள் நடிக்க போகிறாங்களான்ற இன்னும் எந்த தகவலுமே நமக்கு வரல. கூடிய விரைவில் idhayam season 2க்கு யார் யார் நடிக்க போகிறாங்கன்ற ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்ற எல்லா தகவலுமே சொல்லிடுறோம். idhayam serial முடிவடை போகிறத செய்தி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் சக்திவேல் சீரியலோட தெலுங்கு ரீமேக் சீரியலான சத்யபாமான்ற சீரியலும் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.